தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது. திடீர்னு கம்மியாக வேற ஆகுது. இப்போ வாங்கினா முதலீடு பண்ணால் லாபம் கிடைக்குமா? வாங்கலாமா? நஷ்டமாயிடுமா? இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் இந்த பதிவு. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே வந்து பயப்பட வேண்டியதில்லை. வாங்கி நீங்கள் கொஞ்ச நாள் ஒரு மாதத்துலேருந்து ஒரு 3 மாதம் வரைக்காவது குறைஞ்சது அதை நம்ம விற்க வேண்டியது இல்லை, வச்சுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, பொருளாதார நெருக்கடி இல்லைன்னா நீங்கள் கண்ணை மூடி தங்கத்தை வாங்குங்க, தப்பு கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு தேதிக்கு வந்து அது உச்சத்தில் இருக்குது. மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வருது. அந்த கீழே வர்றதுனால உங்கள் பயம் இருக்குது, புரியுது. ஒரு 2-3 நாளோ இல்லை ஒரு வாரமோ கழித்து அது திருப்பி மேலே தான் வரப்போகுது, தொடர்ந்து மேலே தான் வரப்போகுது. ஏன்னா தங்கத்தோடைய விலை ஏற்றம் இறக்கம் அதற்கான காரணம் என்னென்னா, அமெரிக்க பொருளாதாரமும் அமெரிக்க டாலரோடைய வீழ்ச்சியும் அதோடைய நம்பிக்கைத்தன்மையை, டாலரோட நம்பிக்கைத்தன்மையை குறைக்கிறதுனால தங்கத்தில் முதலீடு பண்ண சொல்லி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் உலகமே தங்கத்தில் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட பத்திரத்தெல்லாம் China போன்ற நாடுகள் விற்றுட்டு தங்கமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தங்கத்தோட தேவை அதிகமாக வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அமெரிக்கா வந்து ஏதாவது திட்டம் போட்டு மீண்டும் அவங்களுடைய பொருளாதாரத்தை, அவங்களுடைய கரன்சியை வந்து ஏற்றி விட்டுட்டாங்கன்னா திருப்பியும் தங்கம் கம்மியாகுமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கேள்வி வரலாம். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான் தாக்கு பிடிக்க முடியும் அமெரிக்காவால். ஒரு லாங் டேர்ம் திட்டம்னு பார்த்தா அமெரிக்கா வந்து கீழே தான் போக போகுது. அதனால தங்கம் என்றைக்குமே வந்து குறைய போகிறதில்ல. அதனால நீங்கள் அதை கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன முதலீடாக பண்ணி நீங்கள் தைரியமாக வாங்குங்க, நஷ்டமாக போகிறதில்ல. இப்போ China வை பார்த்தோம்னா அமெரிக்காவோட எங்கெங்கெல்லாம் கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாங்களோ அங்கெல்லாம் இவங்களோட ஆதிக்கம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க காலி பண்ணுறாங்க. அதனால தான் இப்போ கிரீன்லாண்டெல்லாம் வந்து பிடிக்க பார்த்தாங்க. ஆனால் கிரீன்லாண்டை பிடிக்க முடியல. அதுக்கான காரணத்தை நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஆனால் வெனிசுலாவை எதுக்கு அமெரிக்கா பிடிச்சாங்க அப்படின்னா, அவங்களுடைய பொருளாதாரம் China வுக்கு திருப்பி விடப்படுறதை அவங்க பார்த்துட்டாங்க. இதுக்கு மேலே விட்டான்னா நம்மளுக்கு முதலுக்கே மோசமாயிரும்னு சொல்லி தான் வெனிசுலா அதிபரை கடத்திட்டு போயிட்டாங்க. இது மாதிரிலாம் இருக்குது. இப்போ எப்பவுமே வெனிசுலா அதிபர் கடத்திட்டு போன மாதிரி எப்பவுமே அமெரிக்கா வந்து தப்பிச்செல்லாம் போக முடியாது. இந்த கால ஒரு திட்டம் வந்து அமெரிக்காவை வந்து கவிழ்க்கிறது தான். அதனால வந்து தங்கத்தை வந்து நீங்கள் நம்பி இறங்கலாம். அதனால யோசிக்க வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம்.